வணக்கம். இந்த TSKVP காணொலி அன்பர்கள் அனைவருக்குமே என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாவது ஆண்டு ஜூலை மாதம் இந்த காணொலி ஆரம்பிக்கப்பட்டது. TSKVP அப்படின்னு தென்னம்பாக்கம் ஸ்ரீ கல்யாண வெங்கடேச பெருமாள் அப்படின்ற அந்த பேரில் தான் TSKVP அப்படின்னு ஆரம்பித்தோம். அதை வந்து நிறைய ஆன்மீக தகவல்கள் கொடுத்துருந்தேன். தினப்படி பஞ்சாங்கம் போட்டுருக்கேன். அது மட்டும் இல்லை, ஜோதிட பலன்களும் அப்போதைக்கு அப்போதைக்கு கொடுத்துட்டுருக்கேன். நேரமின்மையால் என்னால் முழுமையாக இன்வால்வ் பண்ண முடியல. இருந்தாலும் இப்போ பெண்கள் வந்து வீட்டில் இருக்காங்க, அவங்கெல்லாம் வந்து சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ ஜோதிடர்கிட்ட நம்ம ஜாதகம் பார்க்க போகிறோம், நம்ம பிள்ளைக்கு வந்து கல்யாண வயசு வந்துடுத்து, பெண்ணுக்கு கல்யாண வயசு வந்தாச்சு, நம்ம போய் பார்க்கணும் அப்படின்னா அடிப்படை விஷயங்கள் வந்து நம்மளுடைய பெண்கள் நிறைய தெரிஞ்சிருக்கணும். அது ரொம்ப ரொம்ப விஷயம். ஏன்னா கொஞ்சம் பொறுமையாக கையாளக்கூடியவங்க. ஏதோ போனோம் வந்தோம் ஜாதகத்தை பார்த்தோம் கல்யாணம் பண்ணி கொடுத்தோம் அப்படி இருக்க முடியாது. ஏன்னா இன்றைக்கி வந்து பெண்கள்லாம் நிறைய படித்தாச்சு. அந்த காலத்தில் பெண்களுக்கு கல்வி கொஞ்சம் கம்மியாக இருந்தது. வீட்டில் இருந்து இப்போ வேலை பார்த்தா போதும் அப்படின்ற ஒரு சூழல் இருந்ததால் எப்படியோ கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. அந்த குழந்தைங்கள் போய் வாழும் பொழுது கணவன் வீட்டில் எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் கஷ்டங்கள் இருந்தாலும் அனுசரித்து இருக்கிறத வச்சு அப்பா அம்மாவுடைய கௌரவத்தை காப்பாற்றணும், கூட பிறந்தவர்களுடைய கௌரவத்தை காப்பாற்றணும்னு அந்த சிந்தனையில தான் பெண்கள் எல்லாம் வளர்க்கப்பட்டாங்க. அதே போல் சொல்லப்போனால் நம்மளுடைய ஜெனரேஷன் வரைக்கும் கூட ஓரளவு பரவாயில்ல. ஆனால் நம்ம அடுத்து வரக்கூடிய பெண்கள், இப்போ இந்த காலத்தில் வளரக்கூடிய பெண் குழந்தைகள் அறிவாளிகளாக இருக்காங்க, திறமைசாலியாக இருக்காங்க. பல்வேறுபட்ட அந்த படிப்பு அந்த கல்வியெல்லாம் கற்றுக்கொண்டு வெளிநாட்டுக்கெல்லாம் பயணம் பண்ணுறாங்க, தன்னுடைய சொந்த காலில் நிற்கிறாங்க. ஆகையினால இப்போ ஏனோ தானோன்னு ஒரு திருமண பொருத்தம் பார்த்துட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அந்த பிள்ளை வந்து போன உடனே அது எதிர்பார்த்தது கிடைக்கல. அப்போது அவ்வளோ உடனே வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துருமானா வராது. வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டம். அது மட்டும் இல்லை, அந்த காலத்தில் வந்து பெண்களுக்கு வருமானம் குறைவு. அவங்க தனியாக சம்பாதிக்கிறது இல்லை, கணவனுடைய வருமானத்தில் தான் குடும்பத்தை பண்ணணும். அப்போ வந்து மனைவி, அந்த மாமியார், மற்றவங்க எல்லா பிரச்சனையும் அனுசரித்து போன காலம். அதனால் வெளியில் விட்டுட்டு உடனே வர முடியாது. இந்த டைவர்ஸ் அப்படியெல்லாம் அந்த காலத்தில் நினைக்க முடியாது. இப்போ அப்படி கிடையாது. நீ வேலைக்கு போகிற, நானும் வேலைக்கு போகிறேன், நீ படிச்சிருக்க, நான் படிச்சிருக்கேன், நீயே சம்பாதிக்கிற, நானும் சம்பாதி. சொல்லப்போனால் பெண்கள் வந்து ஆண்களை விட அதிகமாக சம்பாதிக்கிறாங்க. அதனால் வந்து ஏனோ ஏதாவது ஒரு பிரச்சனைனா சட்டுன்னு வந்து வார்த்தைகள் என்ன வருது, வேணும்னா நீ விலகிக்கப்பா, டிவோர்ஸ் கொடுத்துட்றேன், இப்படி வந்து வார்த்தைகள் வந்தாச்சு. அதனால் இந்த பெண்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஜாதகம் பார்க்கறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பேசிக்காக பெண்கள் தெரிஞ்சுக்கிறது நல்லது. அதுக்காக தான் இந்த காணொலியை ஆரம்பிக்கிறேன். குடும்ப நல ஜோதிடம் அப்படின்னு தலைப்பில் தான் இது போட போகிறது. பெண்கள், அதுவும் இல்லத்தில் வேலைக்கு போகாமல் இருக்கக்கூடிய பெண்கள் அதிகமாக இதை வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு கண்டிப்பாக இதை கற்றுக்கொள்வதற்கு கொஞ்சம் ஏதுவாக இருக்கும். ஏன்னா ஜாதகம் வந்து ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு பயப்பட வேண்டாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஒரு ஜாதகம் எடுத்தோம்னா அதில் பன்னிரெண்டு கட்டங்கள் இருக்கும். அந்த கட்டத்துக்கு என்ன பேர் அப்படின்னு பார்த்தோம்னா அதில் வந்து மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருட்சகம், தனுசு, கும் மகரம், கும்பம், மீனம். இப்போ பன்னிரெண்டு ராசி. அந்த பன்னிரெண்டு ராசிக்குள்ளே எத்தனை நட்சத்திரம் இருக்குது? இருபத்தி ஏழு நட்சத்திரம். ஆனால் சொல்லப்போனால் இருபத்தெட்டு நட்சத்திரம் கணக்கில் இருக்குது. ஆனால் நம்ம ஃபாலோ பண்ணுறது வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரம் தான். அப்போ வந்து அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரீஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. அப்போ இருபத்தி ஏழு நட்சத்திரம். அப்போ இந்த பனிரெண்டு ராசிக்குள்ளதான் இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் பிரித்து இருக்குது. அது எப்படின்னா ரெண்டரை ரெண்டே கால் நட்சத்திரம் போல இருக்கும். இப்போ மேஷ ராசியில் ரெண்டே கால் நட்சத்திரம், அதாவது ஒன்பது பாதம். ரிஷபத்தில் ரெண்டே கால் நட்சத்திரம், ஒன்பது பாதம். இப்படி பனிரெண்டு ராசிகளுக்கும் இந்த நட்சத்திர பாதங்கள் இருக்குது. அப்போ நூற்றி எட்டு நூற்றி எட்டுன்னு அப்படி கணக்கில் வரும். அவ்வளோ ஒரு முக்கியமானது அது. அப்போ ஒவ்வொரு மேஷராசியினுடைய அதிபதி அப்படி நம்ம எடுத்தோம்னா செவ்வாய், ரிஷபராசியினுடைய அதிபதி எடுத்தோம்னா சுக்கிரன் வரும், மிதுன ராசியினுடைய அதிபதி புதன், கடகராசியினுடைய அதிபதி வந்து சந்திரன், சிம்ம ராசியினுடைய அதிபதி சூரியன், கன்னி ராசியினுடைய அதிபதி புதன், துலா ராசியினுடைய அதிபதி சுக்கிரன், அப்போ விருட்சக ராசியினுடைய அதிபதி செவ்வாய், தனுர் ராசியோட அதிபதி வந்து குரு. அதுக்கு அடுத்தது மகர ராசிக்கும் கும்ப ராசிக்கு சனி பகவான் அதிபதி, மீன ராசிக்கு மீண்டும் குரு தான் அதிபதியாக வர்றார். இப்போ ஒன்பது கிரகங்கள் அப்படின்னு சொல்கிறோம், நவ கிரகங்கள். ஆனால் ஏழு கிரகங்களுக்கு மட்டும்தான் அங்கே வீடு இருக்குது. மீதி இரண்டு கிரகங்கள் ராகு கேது அப்புறம் வந்து சாயா கிரகங்களாக இருக்காங்க. இப்போ நவ கிரகங்கள், அப்போ இருபத்தி ஏழு நட்சத்திரம், பன்னிரெண்டு ராசி. இப்போ பஞ்சாங்கம் நம்ம பார்க்கணும். பேசிக்காக பஞ்சாங்கம் நம்ம பார்க்கணும். பஞ்சாங்கத்தை எடுத்த உடனே என்னங்க பண்ணணும் அப்படின்னா, முதல்ல வந்து என்ன வருஷம், தமிழில் வந்து அறுபது வருஷம் இருக்கு. அப்போ இப்போ நடப்பில் இருக்கக்கூடியது குரோதி வருடம், தமிழ் மாதம் சித்திரை, இப்போ பிறந்திருக்கிறார்.
தமிழ் மாதம், அதாவது சித்திரை மாதம். அப்போ என்ன காலம்? உத்தராயணம். அப்போ பஞ்சாங்கத்தை எடுத்து திறந்து பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அதை அப்படியே எழுதியிருப்பாங்க. இப்போ இந்த பேஜ் பாருங்கள், இப்படி பார்க்குறீங்க. இதில் ஃபர்ஸ்ட் என்ன பார்க்குறோம் நம்மன்னா வைகாசி மாதம் குரோதி வருடம் அப்படின்னு இருக்கும். சித்திரை மாதம் குரோதி வருடம். என்ன பஞ்சாங்கம்? அது சபரி பஞ்சாங்கம். நீங்கள் என்ன பஞ்சாங்கம் ஃபாலோ பண்ணுறீங்க, ஏதாவது ஒரு பஞ்சாங்கம் வாங்கி வச்சுக்கணும். அதில் வந்து கலியுக வருடம், சாலி வாகனம், ஆங்கில வருடம், திருவள்ளுவர் வருடம், ஹிஜரி, பசலி, கொல்லம், உத்தராயணம். அதாவது உத்தராயணம் என்பது தட்சிணாயனம் என்பது ரெண்டு காலம். உத்தராயணம் காலம் புண்ணிய காலம், தட்சிணாயன புண்ணிய காலம், அதெல்லாம் அதில் போட்டிருப்பாங்க. வசந்த ருது, இந்த ருது வந்து மாறிக்கிட்டே இருக்கும். அதுபோல் அதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன நாள், இன்றைய நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை, அதை படிக்கிறோம். அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமைக்கு அப்புறம் என்ன செய்வோம், நம்ம திதியை பார்க்குறோம். என்ன திதி இன்னைக்கு? இன்னைக்கு திதின்னு பார்த்தோம்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து திதி, அப்புறம் தான் நட்சத்திரம். அப்போ திதி என்னது இன்னைக்கு? இன்னைக்கு வந்து துவாதசி காலம்பரை முடிஞ்சு போச்சு. பன்னெண்டு முப்பதோட காலங்கத்தால் துவாதசி முடிஞ்சு திரையோதசி ஆரம்பிச்சிடுது. அப்போ திரையோதசி எவ்வளோ நேரம் இருக்குன்னா இன்னைக்கு முழுக்க இருக்குது ஈவினிங் எல்லாம். அதற்கப்புறம் என்ன ஆகுது? உத்திரம் நட்சத்திரம் என்ன? இப்போ திதி எத்தனை மணி வரைக்கும் இருக்குது, அந்த திதிக்கு அப்புறம் வேற என்ன திதி வர்றதுன்னு தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து நட்சத்திரம், நட்சத்திரம் என்ன? இன்னைக்கு நடக்கு வந்து உத்திர நட்சத்திரம், அது எவ்வளோ நேரம் வரைக்கும் இருக்குது அப்படின்னு பஞ்சாங்கத்திலே போட்டிருப்பாங்க. ஆறு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் உத்திரத்துக்கு அப்புறம் என்ன நட்சத்திரம் வந்து அஸ்தம். அதுக்கப்புறம் நட்சத்திரத்துக்கு உத்திரம், அப்போ வந்து திதி நட்சத்திரம். அதுக்கப்புறம் யோகம். இன்னைக்கு என்னங்க யோகம் அப்படின்னா அந்த யோகம் வந்து ஒவ்வொன்று அமிர்தாதி யோகம் கிடையாது. அமிர்தாதி யோகம், சித்த யோகம் அப்படின்னு அது தனியாக இருக்கும். மரண யோகம் அதெல்லாம் வேண்டாம். ஆனால் யோகம்ன்ட்டு பஞ்சாங்கத்தில் அதாவது நாலு நட்ச நாலு திதி நட்சத்திரம், அதுக்கப்புறம் யோகம், அப்புறம் வந்து கரணம், இது ஐந்து தான். அப்போ என்ன யோகம் அப்படின்னா இன்னைக்கு வந்து துருவம் யோகம் இருக்கிறது. துருவ யோகம் வந்து மூன்று முப்ப இருபத்தி நாலு வரைக்கும் இருக்குது இந்த துருவ யோகம். அதற்கு அடுத்தது என்ன ஆகிறது? துருவ யோகத்துக்கு அடுத்தது வரக்கூடிய வியாகாதம் அப்படின்னு இருக்குது யோகம். அப்போ அந்த யோகத்தை படிச்சுக்கணும். அதுக்கப்புறம் கரணம் அப்படி இருக்குது. அந்த கரணம் என்ன அப்படின்னா கரணத்துக்கெல்லாம் அப்புறம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் கரணம்னா என்ன அப்படின்னு. யூஸ்வலாக அஞ் பஞ்சாங்கம் பை ஐந்து விஷயங்களை கொடுக்கக்கூடியது. அப்போ கரணம் அப்படின்னா பாலவ கரணம் இருக்குது, பிற்பகல் ஒரு மணி முப்பது ம நிமிஷம் வரைக்கும். அதுக்கப்புறம் பாலவத்துக்கு அப்புறம் கௌளவ கரணம் ஆரம்பிச்சிடும். கௌளவம் முடிஞ்ச உடனே தைதுலம். சரிங்களா? ஸோ இது வந்து ஐந்து விஷயங்கள். அப்போது நாள் கிழமை, இன்னைக்கு ஞா ஞாயிற்றுக்கிழமை, அதுக்கப்புறம் திதி அதுக்கப்புறம் நட்சத்திரம், அதுக்கப்புறம் யோகம், அதுக்கப்புறம் கரணம். அப்போ இன்னைக்கு என்னன்றதை நம்ம படிக்கும் பொழுது நமக்கு உண்டான ஆயுள் விருத்தி ஆகிறதா சொல்கிறாங்க. இது ஒரு சாஸ்திரம். ஜோதிடம் என்பது விளையாட்டு இல்லை, அது சாஸ்திரங்களில் இது ஒரு சாஸ்திரம். அது மட்டும் இல்லை, ஜோதிடத்தை படிக்க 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 நமக்கு உள்ளத்தில் வந்து ஒரு தெளிவு பிறக்குங்க. ஏன்னா ஒரு நட்சத்திரத்தை சொல்லும் பொழுது நமக்கு ஒரு பாக்கியம் கிடைக்குது. இன்னைக்கு என்ன யோகம், அது எல்லாமே நம்மோட பேசிக்கிட்டு இருக்கோம் பிரபஞ்சத்தில். ஆகையினால இந்த பஞ்சாங்கத்தை தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் என்ன, ஒரு ஹோரை இருக்குது. இந்த ஹோரா சாஸ்திரம்னு ஒன்று வச்சுருக்காங்கங்க. இப்போ போயிட்டே இருக்கோம், நமக்கு ஒரு ஒரு அப்ளிகேஷன் ஃபில் பண்ண சொல்கிறாங்க. நம்ம பெண்கள்லாம் வெளியில் இப்போ போயிட்டு இப்போ நிறைய குழந்தைகளுக்கு அப்ளிகேஷன் வாங்கி ஃபில் பண்ணி கொடுக்குறது, மற்ற விஷயங்கள். அப்போ ஐயோ இது நல்லா இருக்கா நேரம் பார்த்துக்கலாம்னா சட்டுன்னு அது செவ்வாய். இப்போ வந்து ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, செவ்வாய், புதன், வியாழன், அதுக்கப்புறம் வெள்ளி, சனி, இந்த ஏழு நாட்களில் முக்கியமாக சுப வாரங்கள் அப்படின்னா திங்கட்கிழமை எடுத்துக்கலாம், புதன்கிழமை எடுத்துக்கலாம், வியாழக்கிழமை எடுத்துக்கலாம், வெள்ளிக்கிழமை. மீதி ரெண்டும் என்னது, சனியும் செவ்வாய்க்கிழமையும் அசுப வாரங்களாக சொல்கிறாங்க. அந்த காலத்துலேருந்து அப்படி தான் இருக்குது. அந்த இரண்டு நாட்கள்லேயே இறைவன் கோவிலுக்கு செல்வது, இந்த செவ்வாய்க்கிழமைனா அந்த துர்க்கைக்கு பூஜை பண்ணுறது, ராகுகால பூஜை பண்ணுறது, சனிக்கிழமைனா விரதம் இருந்து பெருமாள் ஆலயத்துக்கு செல்வது, இப்படி அது சம்பிரதாயமாக ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. அது ஜோதிடத்திலே விதி விலக்கு இல்லை. அதனால செவ்வாய் சனியை கொஞ்சம் தவிர்க்கணும். அதற்கப்புறம் என்ன பண்ணணும், ஹோரை. இப்போ செவ்வாய் செவ்வாய் சனி போயிட்டோம், அப்போ என்ன பண்ணுறது, இன்றைக்கி முக்கியமாக அந்த காரியம் பண்ணி ஆகணும்னா நம்ம என்ன செய்யணும், இந்த ஹோரையை பார்த்துக்கணும். இப்போ திங்கட்கிழமையில என்ன ஹோரை வரும், காலையில் பாருங்க, சூரிய உதயத்துக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா முதல்ல சந்திர ஹோரை, அப்புறம் என்ன வரும், சந்திர ஹோரைக்கு அப்புறம் சனி ஓரை வரும், சனி ஓரைக்கு அப்புறம் குரு ஓரை, குரு ஓரைக்கு அப்புறம் செவ்வாய் இருக்கும். அப்போது ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். அந்த ஹோரையெல்லாம் அதுக்கு ஒரு கிளாஸ் இருக்குது, அது வந்து முறையாக படிச்சுக்கணும். இப்போ வந்து உச்ச வீடுகள் எதுன்னு பார்ப்பாங்க. இப்போ வந்து மேஷம், மேஷத்தில் தான் வந்து சூரியன் உச்சமாகுது. அதனால் முதல்ல சூரிய ஹோரை தான் நமக்கு. ஏன்னா சூரியன் தான் மெயின், சூரியன் இல்லாமல் எதுவுமே இல்லை. அதற்கடுத்தது எந்த கிரகம் உச்சமாகுது அப்படின்னா சூரியனுக்கு அப்புறம் சுக்கிர ஓரை வரும், சுக்கிரனுக்கு அப்புறம் புதன் ஓரை வரும், புதனுக்கு அப்புறம் சந்திர ஹோரை வரும், சந்திரனுக்கு அப்புறம் சனி உச்சமாகுது எங்க துலாத்தில், அப்போ சனி ஹோரை வரும், சனிக்கு அப்புறம் குரு ஓரை வரும், குருவுக்கு அப்புறம் மீண்டும் செவ்வாய் ஓரை வரும். இப்படி ஹோரையை பார்த்துக்கிட்டு நம்ம அந்த ஒரு டேபிள் மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டோமா, இந்த ஹோரையில் இந்த காரியம் பண்ணலாம் நல்லா இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி அடிப்படை ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு விருப்பம் உள்ள பெண்கள் என்னுடைய நம்பரை கூட காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு ஜாதகத்தில் ஜோதிடத்தில் ஏதாவது கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, அம்மா இது எப்போ பண்ணலாம், என்ன படிக்கலாம், இந்த மாதிரி விஷயங்களை என்னோட நீங்கள் கேட்கலாம் கேள்விகளை. என்னுடைய நம்பர் வந்து தொலைபேசி அலைபேசி ரெண்டு நம்பருமே இருக்குது. ஆனால் அலைபேசி number nine seven eight nine double four two eight zero eight, இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகத்தை கேட்கலாம். கண்டிப்பாக இனிமேல் இந்த மாதம் தோறும் ஜோதிட அதாவது ஜாதக பலன் சொல்லலாம்னு இருக்கோம். கண்டிப்பாக உங்களுடைய சந்தேகங்களை கேட்டு தெளிவு பெறலாம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.